அவளை தன் இரு கைகளால் தூக்கி கொண்டு காதல் பொங்க அவள் கண்களையே பார்த்து கொண்டு மெத்தையில் கிடத்தியவன் சிறிது நேரத்தில் அவளுடன் ஈருடலாய் இருந்து ஓருடலாய் சங்கமித்தான். பிறகு குளிருக்கு இதமாய் ஒருவர் ஒருவர் இறுக்கமாக அணைத்துக் கொண்டு படுத்து உறங்கினர். அதே நேரம் இங்கு பிரியங்காவோ ஹரியுடன் அறையில் பேசிக் கொண்டிருக்க அங்கே வந்த கௌசல்யா, மாப்ள இங்கதான் இருக்கீங்களா? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னத்த சொல்லுங்க. பிரியங்காவுக்கு தீட்டு கழிக்கணும். கையோட குழந்தையும் தொட்டில்ல போட்டு பேர் வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பிரியங்காவும் சரி குழந்தையும் சரி வெளியில வர போக இருக்கலாம். எவ்வளவு நாளைக்கு அவங்க ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பாங்க. இத பத்தி நான் இன்னைக்கு சம்மந்தி அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம்னு இருக்கிற மாப்ள. சரிங்கத்த, நீங்க ஆண்டி கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. ஆனா ஃபங்க்ஷனை அனுவும் கார்த்தியும் ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமா வச்சுக்கோங்க. அவங்க இல்லாம செஞ்சா அது நல்லாவே இருக்காது. எனக்கு புரியுது மாப்ள, நான் சம்மந்தி கிட்ட பேசிட்டு நாள் குறிச்சிடுறேன். என்ன பிரியங்கா, உனக்கு ஓகே தானே? ஓகே தாம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி அப்படின்னா குழந்தை இப்பெல்லாம் நைட்ல அதிகம் அழுகிறது இல்ல, அதனால மாப்பிள்ள உன் கூடவே இருக்கட்டும். ரெண்டு பேருமா சேர்ந்து குழந்தைக்கு நல்ல பேரா செலக்ட் பண்ணி வைங்க என்று கூறிவிட்டு வெளியே செல்ல ஹரிக்கோ சந்தோஷம் தாங்க முடியவில்லை. கௌசல்யா எப்பொழுது வெளியே செல்வார் என்று பார்த்து கொண்டிருந்தவன் வேகமாக ஓடி சென்று கதவை லாக் செய்து விட்டு வந்து தன் மனைவியின் கன்னத்தை இரு கையாலும் தாங்கிக் கொண்டு, பிரியங்கா, நிஜமாவே இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமாடி? ஹத்தி பார், ஒரு மாசத்துக்கு என்ன இந்த ரூம்குள்ள இருக்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனா இவ்ளோ சீக்கிரம் என்னை விட்டுட்டு போறாங்க. நம்ம பையன் அவ்வளவு சமத்தா இருக்கானாடி. ஆமா ஹரி, அவனுக்கு உங்களோட கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு போல இருக்குது. இதுக்கு மேலையும் நம்ம அப்பாவை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு பெருசா ஒன்னும் நைட்ல தொந்தரவு பண்றது இல்ல. பசிக்காக அழுவான், பால் குடிச்சிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடுவான். எந்த பிரச்சனையும் இல்ல என்றதும் குழந்தையை பார்த்தவன், என் செல்லக்குட்டி பையா, எனக்கு இந்த விஷயத்துல நீ எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்க என்று கூறிவிட்டு அவன் குழந்தையின் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தவன் திரும்பி பிரியங்காவின் தோளில் கை போட்டு அணைத்து கொண்டு, பிரியங்கா, நம்ம ரெண்டு பேரும் இப்படியே இருந்தா கூட போதும்டி. ஆனா உன்னை விட்டு பிரிஞ்சு மட்டும் என்னால இருக்கவே முடியாது. உன்னை பிரிஞ்சிருந்த கொஞ்ச நாள்ல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? எனக்கு நிம்மதியா தூக்கமே வரலடி. அங்க விஸ்வா இருந்தா கூட ஏதாச்சும் சமாளிச்சிருப்பேன். தனியா போய் படுத்துக்கிட்டு பைத்தியம் பிடிக்காத குறையா இருந்துச்சு. கண்ணை மூடினாவே குழந்தைய நீயும் தான் என் கண்ணு முன்னாடியே வரீங்க. பகல்ல நான் ஆபீஸ் போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்தாலும் கொஞ்ச நேரம் மட்டும்தான் உன் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் நைட்டு மறுபடியும் நான் தனியா போய் படுத்துருவேன். ஏதோ நீங்க ரெண்டு பேரும் என்னை விட்டு ரொம்ப விலகி இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது என்னவோ அத்தைக்கும் புரிஞ்சிடுச்சான்னு தெரியல. அதான் இன்னைக்கு என்னை இங்க இருக்க சொல்லிட்டாங்க.
இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நான் என் பொண்டாட்டி கூடயும் குழந்தை கூடயும் சந்தோஷமா இருப்பேன் என்று கண்களில் ஆச்சரியத்தோடு பேசிக் கொண்டிருந்த கணவனை காதலாக பார்த்த பிரியங்காவிற்கு மிகவும் பெருமையாக இருந்தது. தன்மேல் இப்படி ஒரு அளவு கடந்த காதலை வைத்திருக்கும் கணவனை காதலோடு பார்த்தவள், இவனையா தான் ஆரம்பத்தில் வேண்டாம் என்று சொன்னோம் என்று அவள் மனம் வருத்தப்பட்டது. அவள் முகம் வாடுவதை பார்த்த ஹரி, என்னாச்சுடி, நான் ஏதாச்சும் தப்பா சொல்லிட்டேனா? திடீர்னு நீ ஃபீல் பண்ற மாதிரி உன் முகமே சேஞ்ச் ஆயிடுச்சு. இல்ல ஹரி, நீங்க என்னை எவ்வளவு லவ் பண்றீங்க, என்னை எப்படி எல்லாம் பாத்துக்கிறீங்க, என் மேல உயிரா இருக்கீங்க. ஆனா உங்களை தான் ஆரம்பத்துல நான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சேன். அதெல்லாம் நினைக்கும் போது இப்போ எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது ஹரி. நீங்களும் நான் வேண்டான்னு சொல்லி பேசாட்டிக்கு போயிருந்தீங்கன்னா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குமா? இப்படி ஒரு புருஷன் தான் கிடைச்சிருக்குமா என்று கண் கலங்கியபடி கேட்க உடனே ஹரியோ அவளை தன் மார்பில் சாய்த்து கொண்டு, பிரியங்கா, நான் ஒன்னு சொல்லட்டுமா? உனக்கும் என்னைய பிடிச்சிருந்துச்சு தாண்டி. நீ இல்லைன்னு சொன்னாலும் அதை நான் ஒத்துக்க மாட்டேன். உன் கண்ணுல நிறைய நாள் நீ என்னை காதலோட பாக்குறத நான் பாத்திருக்கேன். ஆனா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நீ என்ன வேண்டாம்னு ஒத்துக்கிறேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரிதான் ஆதிக்கும் உனக்கும் சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனாலதான் நீ என்னை விட்டு விலகணும்னு நினைச்சியே தவிர என் மேல எந்த வெறுப்பும் இல்ல. நீ என்னை விட்டு விலகிறதா இருந்தாலும் உன் கண்ணுல தெரிஞ்ச அந்த கொஞ்சம் கொஞ்சம் காதலை வச்சுக்கிட்டு என் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு கட்டினா இவளை தான் கட்டணும்னு ஒரே மூச்சாவே இருந்து உன்னை கல்யாணமும் பண்ணேன். இந்த விஷயத்துல ஆதியும் வைஷுவும் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா இந்நேரம் இப்படி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம் என்று கூறி அவள் நெற்றியில் முத்தம் வைத்தவன், இனிமே இதை பத்தி எல்லாம் நம்ம நினைக்க வேண்டாம், ஏற்கனவே பேசியாச்சு. சோ திரும்ப திரும்ப அதை நினைச்சு உன்னை கஷ்டப்படுத்திக்காத. இப்போ நீ எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கியோ அவ்வளவுக்கு அவ்வளவு குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கும். பழசெல்லாம் மறந்துட்டு புதுசா ஒரு லைஃப ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? சரி ஹரி, நீங்க சொல்ற மாதிரியே பண்ணலாம். அது சரி, டாக்டர் என்னடி சொன்னாங்க என்று ஆர்வமாக கேட்க, டாக்டரா? டாக்டர் என்ன சொல்லணும்? இல்ல ஆஃப்டர் டெலிவரி நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்று அவன் ஏதோ கேட்க வர, ஹரி பிச்சு போடுவேன், ஒழுங்கா ஓடிடுங்க. இன்னும் மூணு மாசம் முடியிற வரைக்கும் என் பக்கத்துல கூட நீங்க வரக்கூடாது. அடி பாவி, என்னடி இப்படி சொல்லிட்ட? ஆமா ஹரி, என்னால சுத்தமா முடியல. இடுப்பெல்லாம் எப்படி வலிக்குது தெரியுமா? இது கடையில எனக்கு ஸ்டிச்சஸ் போட்ட பெயினும் இன்னும் கொஞ்சம் இருக்கு. நீங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி வந்து கேக்குறீங்க.
இன்னும் வலி இருக்குதா? சத்தியமா எனக்கு தெரியாதுடி. அதுவும் இல்லாம இப்பவே உன்னை எடுத்துக்கணும்னு எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டுமே இல்ல. ஜஸ்ட் ஒரு டவுட், அதை கிளாரிபிகேஷன் பண்றதுக்காகத்தான் உன்கிட்ட கேட்டேன். மத்தபடி எனக்கு நீயும் குழந்தையும் என் பக்கத்துல இருந்தீங்கனாவே போதும். மூணு மாசம் இல்ல ஆறு மாசம் கூட நான் வெயிட் பண்ணுவேன். ஹரி, அவசரப்பட்டு வாய விடாதீங்க. உங்களால எல்லாம் ஆறு மாசம் வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாது என்றதும் அப்பாவி போல திரு திருவென்று முழித்தவன், அது எப்படி என்னை பத்தி இவ்ளோ கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்க? ஆமா, மொச பிடிக்கிற நாய மூஞ்சியை பார்த்தா தெரியாது. என்னடி இப்போ என்ன நாயின்னு சொன்னியா? சேச்ச, சும்மா பழமொழி சொன்னா அனுபவிக்கணும் பாஸ், அதை விட்டுட்டு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது. சரிடி, உனக்கு எப்ப உடம்பு ஓகேவாகி என்ன நீ ஏத்துக்கணும்னு நினைக்கிறியோ அப்ப சொல்லு, அதுக்கப்புறம் நான் உன்னை எடுத்துக்கிறேன். அது வரைக்கும் சின்ன சின்ன ஹக்கு, சின்ன சின்ன முத்தங்கள் இது மட்டும் கொடுத்துக்கலாம்ல? அதெல்லாம் பண்ணிக்கலாம் தான், இருந்தாலும் அதோட நிறுத்திக்கிட்டா பிரச்சனை இல்ல. அதுக்கும் மேற்கொண்டு நீங்க ஏதாவது பண்ணுவீங்க, உங்க மேல எனக்கு நம்பிக்கையே இல்ல. அட பாவி, இப்படியெல்லாம் சொல்லாதடி. உன் உடம்பு இப்படி ஒரு கண்டிஷன்ல இருக்கும்போது நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா? உன் புருஷன் ஒன்னும் அவ்வளோ மோசமானவன் இல்ல, நீ பயப்படாத. சரி வா, மணியாச்சி, நம்ம படுத்து தூங்கலாம் என்று குழந்தையை தூக்கி இருவருக்கும் இடையில் படுக்க வைத்தவன் அவளை படுக்க வைத்து லைட்டை ஆஃப் செய்துவிட்டு அவள் முகத்தையே பார்த்து கொண்டு கண்ணை மூடினான். பிரியங்காவோ அசதியில் படுத்த உடனேயே உறங்கிவிட குழந்தையை பார்க்க குழந்தையும் நிம்மதியாக ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. இருவரையும் பார்த்த பொழுது அவன் மனசுக்கு எப்படி இருந்ததோ தெரியவில்லை. ஆனால் மிகவும் திருப்தியாக இருக்க அந்த சந்தோஷத்திலேயே உறங்கியவனுக்கு இத்தனை நாள் வராத உறக்கம் இப்பொழுது எங்கிருந்து வந்தது என்று தெரியாத அளவுக்கு ஆழ்ந்து உறங்க தொடங்கினான். அதே நேரம் கவிதாவின் அறையில் அமர்ந்து தனது லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்த விஸ்வா தீவிரமாக தனது வேலையில் மூழ்கி இருக்க அப்பொழுது அறைக்கு பாலை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்த கவிதா கதவை சாத்திவிட்டு, விஸ்வா என்ன நீங்க இவ்ளோ நேரமா உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாளைக்கு ஆபீஸ்ல போய் பாத்துக்க கூடாதா? இல்லடி, அர்ஜென்ட்டா ஒரு மெயில் ஒன்று அனுப்பணும். அதை சென்ட் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் வேலை ஓவர், படுத்து தூங்க வேண்டியதுதான். என்னமோ போங்க, நீங்க ரொம்ப அதிகமா வேலை செய்யற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அடி பாவி, இன்னைக்கு தானடி வீட்டுக்கு வந்து லேப்டாப் எடுத்து வச்சுட்டு உக்காந்தேன். இல்லனா எப்பவும் உன் கூட தானே ஜோஜோ பாடிட்டு இருந்திருப்பேன். என்ன ஜோஜோ பாடுவீங்களா? அதாண்டி உன் கூட ஜாலியா பேசிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு வெளியில போய்கிட்டு அத சொன்னேன். அப்புறம் என்ன கார்த்திக் கிட்ட பேசுனியா என்று விஸ்வா கேட்கவும், இல்ல விஸ்வா, ஏன் கேக்குறீங்க? இல்ல அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிருக்காங்கல்ல, அதான் எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு பேசுனியான்னு கேட்டேன். அவங்களே ஹனிமூன் போயிருக்காங்கன்னு சொல்றீங்க, அங்கேயும் நம்ம போய் கரடி மாதிரி ஃபோன் பண்ணி டிஸ்டர்பன்ஸ் பண்ண முடியுமா?
சந்தோஷமா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரட்டுமே, எதுக்கு நம்ம போய் நடுவுல அவங்கள தொல்லை பண்ணிக்கிட்டு? அதுவும் சரிதான். சரி வா, நீ இங்க வந்து உட்காரு. என்ன ஒரு கிளாஸ் மட்டும்தான் பால் இருக்கு, இன்னொரு கிளாஸ் எங்க? நான் குடிச்சிட்டேன் விஸ்வா, இது உங்களுக்காக தான், புடிங்க என்று கொடுக்கவும் அதை வாங்கி குடித்தவன், கவி உனக்கு இப்போ வாமிட்டிங் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது இல்ல? ஆமா விஸ்வா, ஒரு நாளைக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு டைம் தான் வருது, சமாளிச்சுக்கிற அளவுக்கு தான் இருக்குது, அதனால இப்போ கொஞ்சம் தேவலாம். சரிடி, நம்ம நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், செக்கப் இருக்கு உனக்கு. அதுவும் இல்லாம தேர்ட் மந்த் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கல்ல? ஆமா விஸ்வா, அதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. எதுக்குடி நீ அதை நினைச்சு எல்லாம் பயப்படுற? இல்ல, இந்த மூணாவது மாசம் ஸ்கேன் எடுத்து பார்த்தாதான் குழந்தை நல்லா இருக்குதா ஆரோக்கியமா இருக்குதான்றத செக் பண்ணி சொல்லுவோம். அப்படி நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்க கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னா அபார்ட் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதான் விஸ்வா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. நம்ம குழந்தைக்கு அப்படியெல்லாம் எதுவுமே ஆகாது, நீ அதை நினைச்செல்லாம் பயப்படவே பயப்படாத. நீ வேணா பாரு, டாக்டர் நாளைக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு உங்க குழந்தை ரொம்ப நல்லாவே ஆரோக்கியமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நீ சொல்ற மாதிரியே நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் விஸ்வா என்றவள் அவன் தோளில் சாய்ந்து கொள்ள ஆறுதலாக அவள் கன்னத்தை தடவி கொடுத்தவன், சரி இப்போ ரொம்ப மணியாச்சு, காலையில ஹாஸ்பிட்டல் போகணும், இப்போ சீக்கிரமா படுத்து தூங்கலாம் என்று அவளை படுக்க வைத்து லைட்டை ஆஃப் செய்துவிட்டு அவனும் அவள் அருகில் வந்து படுத்து அவளை இறுக்கமாக அணைத்துக்கொண்டு உறங்கி போனான். அதே நேரம் ஆதியும் வைஷுவும் ஒருவரையொருவர் அணைத்தபடி தங்களது கட்டிலில் படுத்து கொண்டிருக்க அப்பொழுது ஆதியோ, வைஷு, அணுவோ இல்ல கார்த்தியோ உனக்கு கால் பண்ணி பேசுனாங்களா? இல்ல நீ ஏதாச்சும் கால் பண்ணியாடி? இல்ல ஆதி, நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு கால் எதுவும் பண்ணல, அவங்க ஃப்ரீயா இருந்துட்டு போகட்டுமே. அதுவும் சரிதான். அப்புறம் வைஷு, கார்த்திக்கு ஒன் டே பிஃபோராவே அவனோட சேலரியை கிரெடிட் பண்ணியாச்சு. என்ன சொல்றீங்க, நிஜமாவா? ஆமாண்டி, அவன் கண்டிப்பா அவன் காசுல அணுவுக்கு ஏதாச்சும் வாங்கி தரணும்னு ஆசைப்படுவான் இல்லையா, அதனாலதான் அந்த மாதிரி பண்ணியாச்சு. ஆனா ஆதி, நம்ம ஆபீஸ் ரூல்ஸ் படி ஒன்னாம் தேதி தானே எல்லாருக்கும் சேலரி கிரெடிட் பண்ணுவீங்க? அப்படித்தான் பண்ணுவோம், இருந்தாலும் அவனுக்கு மட்டும் ஒன் டே பிஃபோரா போட்டாச்சு. சூப்பர் ஆதி, அவனோட கேரக்டரை நீங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. நிஜமாவே அவன் சம்பாத்தியத்துல அவன் அணுக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு தான் ஆசைப்படுவான். நீங்க என்னதான் ஹனிமூன் பிளான் பண்ணி எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சாலும் ஒரு பொண்டாட்டியும் தன் புருஷனோட உழைப்புல இருந்து தான் எதையாச்சும் வாங்கிக்கணும்னு ஆசைப்படுவா. அந்த விஷயத்துல எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நீங்க சேலரி போட்டு விட்டது ரொம்ப நல்ல விஷயமா போச்சு. அது எப்படி எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரியே திங்க் பண்றீங்க? அதெல்லாம் கார்த்திக் எவ்வளவு சேலரி கிரெடிட் பண்ணணும்னு எதுவும் கேட்க மாட்டியா?
இதை கேட்டு நான் என்ன பண்ண போறேன்? உங்களுக்கு தெரியாதா யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு சேலரி கொடுக்கணும்னு? அவங்கவங்க வேலையை பொறுத்து தானே நீங்க சேலரியை பேஸ் பண்றீங்க. ஆமாண்டி, நம்ம ஆபீஸ்ல ஒர்க் பண்ற எல்லா ஸ்டாஃபுக்குமே லேக்ஸ்ல தான் சேலரி. என்ன என்று வாயை பிளந்த வைஷு, எல்லாருக்குமே லேக்ஸ் தாண்டி தான் சேலரியா? ஓ my God, எனக்கு இவ்ளோ நாளா இது தெரியவே தெரியாதே என்று அதிர்ச்சியில் கண்ணை விரிக்க, கவலைப்படாத, உனக்கும் லேக்ஸ்ல தான் இருக்கும் சேலரி. என்ன, எனக்கு எதுக்கு சேலரி? ஆமா, நீ ஆபீஸ்ல வந்து ஒர்க் பண்றல்ல, உன்கிட்ட சும்மா வேலை வாங்க முடியுமா? என்ன ஆதி, அது நம்மளோட ஆபீஸ், அதுக்கு எதுக்கு எனக்கு சேலரி? என்னதான் நம்மளோட ஆபீஸாவே இருந்தாலும் நீ செய்யற வேலை உனக்குன்னு ஒரு சேலரி கொடுக்கணும். அதுதான் ஆபீஸோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து உன் அக்கௌண்ட்ல சேலரி கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிரும். உனக்கு என்ன தேவையோ அது எல்லாமே வாங்கிக்கோ. உனக்கு அதுல யாருக்காவது ஏதாவது செய்யணும்னு தோணுனா கூட நீ தாராளமா பண்ணிக்கலாம் என்று அவன் பேசிக்கொண்டே போக, நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல ஆதி, எனக்கு அந்த பணம் தேவைப்படாது. இருந்தாலும் நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால அது என்னோட அக்கௌண்ட்லயே கிடக்கட்டும், அத அப்புறமா பாத்துக்கலாம் என்று கூற, பணம் வேண்டாம் என்று சொல்லும் மனைவியை பார்த்து ஆச்சரியமாக பார்த்தவன், இந்த உலகத்திலேயே காசு கொடுக்கிற புருஷன்கிட்ட எனக்கு காசு வேண்டாம்னு சொல்ற பொண்டாட்டி நீயா தான் இருப்ப. அங்கங்க காசு இல்லைன்னாலும் எனக்கு காசு தான் வேணும்னு உயிர் எடுக்கிற பொண்டாட்டிங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த விஷயத்துல என் வைஷு தனித்துவமா நிக்கிறா. ஆமா ஆதி, இந்த விஷயத்துல நீங்க எனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே வைக்கல. எல்லாமே நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எனக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்கு. அதனால அந்த காசு எனக்கு தேவையா தோணல. புரியுது, இருந்தாலும் அது உன்னோட சேலரி இருக்கட்டும். அப்புறம் கார்த்திக்கு டென் லேக்ஸ் சேலரி போட்டிருக்கேன் என்றதும் அவள் விழிகள் மீண்டும் அதிர்ச்சியில் வெளியே வர, என்னடி எல்லாத்துக்கும் கண்ணை உருட்டி உருட்டி பாக்குற? இல்ல நீங்க கரெக்டான சேலரி தான் போட்டிருக்கீங்களா, இல்ல எக்ஸ்ட்ரா சேலரி ஏதாச்சும் போட்டிருக்கீங்களா? இல்லடி, நான் கரெக்டான சேலரியை தான் போட்டிருக்கேன். ஆமாண்டி, அவனோட ஜாபுக்கு ஏத்த மாதிரி தான் சேலரி போட்டிருக்கேன். சரி ஆதி, அப்போ ரொம்ப சந்தோஷம். இவ்ளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன், எனக்கு எதுவும் இன்னைக்கு ஸ்பெஷல் ட்ரீட் கிடையாதா? நோ வே, எனக்கு செம்ம டயர்டா இருக்கு, நான் படுக்க போறேன். என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? எதுக்காக குழந்தைங்கள அம்மா கிட்ட விட்டுட்டு வந்தேன்னு தெரியுமா? எனக்கு நீங்க அவங்கள விட்டுட்டு வரும்போதே தெரியும் இப்படித்தான் ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருப்பீங்கன்னு. ஆனா இன்னைக்கு என்னால சுத்தமா முடியாது, எதா இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம் என்றதும் அவனுக்கு புஸ் என்று போய்விட்டது. சரி பரவாயில்ல, எதா இருந்தாலும் நாளைக்கு நான் ஆபீஸ்ல பாத்துக்கிறேன் என்று அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு தூங்க, அட பாவி ஆதி, உங்க கூட ஆபீஸ்க்கு வந்தாலும் வந்த, இப்போ ஆபீஸ்ல என்ன எல்லாம் பண்றேன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு. போங்காதி, நீங்க ரொம்ப மோசம் என்று அவன் மார்பிலேயே அடிக்க அவள் அடிப்பது தூசியை தட்டுவது போல இருந்ததும், எதுக்கடி சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்க, உன் கைதான் வலிக்க போகுது. என்ன ஏன் கை வலிக்குதா? அப்போ உங்களுக்கு சுத்தமா வலியே இல்லையா? பூவை எடுத்து மேல அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்க, இதுல வலி வேற வருமாக்கும். பேசாம பாடுடி, நீ ஏன் டேமேஜ் ஆன பாடியை வச்சுக்கிட்டு உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம் என்று மீண்டும் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டவன் அவள் கைகளை தன் கைகளோடு கோர்த்து கொண்டான். அவன் மார்பு தந்த சூட்டில் கண்களை இறுக்கமாக மூடியவளுக்கு எங்கிருந்துதான் அப்படி ஒரு தூக்கம் வந்தது என்று தெரியாமல் போனது. இருவரும் ஒருவரும் ஒருவர் அணைத்துக் கொண்டபடி அமைதியாக படுத்து உறங்கினர். மறுநாள் காலை தூங்கி எழுந்த அணுவும் கார்த்தியும் அறைக்குள் வரும் வெளிச்சத்தை பார்த்து மெதுவாக கண்முழிக்க தன்மேல் பூனைக்குட்டியைப் போல படுத்துக் கொண்டிருக்கும் மனைவியை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. அவள் தலைமுடியை லேசாக ஒதுக்கிவிட்டவன், அனு, இன்னும் எவ்வளோ நேரம் தூங்க போற, எழுந்திருடி. பிளீஸ் பிளீஸ் கார்த்தி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்டா. மணி ஆச்சுடி, நம்ம இன்னும் குளிக்கணும், சாப்பிடணும், வெளியே போகணும், நிறைய வேலை இருக்குது இல்ல, போலாண்டா. நைட் எல்லாம் தூங்க விடாம எவ்வளவு தொல்லை பண்ண, இப்போ காலையில இவ்வளோ சீக்கிரமா எழுப்பி விட்டா நான் என்ன மனுஷியா இல்ல மிஷினா? சரி, நான் போய் குளிச்சு ரெடி ஆகிற வரைக்கும் உனக்கு டைம், அது வரைக்கும் நீ நல்லா தூங்கிக்கோ. ரொம்ப சந்தோஷம், நீ போ என்றவள் மெதுவாக கீழே இறங்கி படுக்க அவள் மேல் போர்வையை போர்த்தி விட்டு அங்கிருந்த டவலை இடுப்பில் சுற்றி கொண்டு நேராக குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். காலை நேர கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக குளித்தவன் வெளியே வந்து தனது ஆடைகளை எடுத்து அணிந்து கொண்டு அழகாக தயாராகிவிட்டு ரிசப்ஷனுக்கும் போன் செய்து இருவருக்கும் காஃபி கொண்டு வர சொன்னான். அவர்கள் எடுத்து வருவதற்குள் அணுவை எழுப்பி அவளை ஆடை போட வைக்க வேண்டும் என்பதற்காக அவளை உலுக்கிக் கொண்டிருக்க, போ கார்த்தி, நான் எழுந்திருக்கவே மாட்டேன், எனக்கு செம்மையா தூக்கம் வருது. ஏண்டி இப்படி பண்ற? காஃபி வேற போன் பண்ணி ஆர்டர் பண்ணிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல எடுத்துட்டு வந்துருவாங்க. அவங்க வரும்போது இப்படித்தான் படுத்துக்கிட்டு இருப்பியா என்றதும் பட்டென்று கண்களை முடித்தவள், யாரு கேட்டு நீ காஃபி ஆர்டர் பண்ண? கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா தூங்க விட மாட்ற. ஆனாலும் நீ ரொம்ப மோசம் கார்த்தி, இன்னைக்கு நைட்டு நீ என் பக்கத்துல வந்துடாத, நான் நல்லா படுத்து தூங்க போறேன், உன்னோட பெரிய இம்சையா போச்சு என்று புலம்பியவள் வேக வேகமாக போர்வையை தன் உடலில் எடுத்து சுற்றி கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். முயல் குட்டியைப் போல ஓடும் தன் அவளை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. அதே நேரம் வெள்ளடிக்கும் சத்தம் கேட்கவும் கதவை திறந்து பார்க்க இருவருக்குமான காலை நேர தேநீர் சுட சுட வந்திருந்தது. அதை எடுத்து கொண்டு வந்து அங்கு வைத்துவிட்டு ஒரு கப்பில் ஊற்றிக்கொண்டு பால்கனிக்கு சென்று நின்றவன் அங்கிருந்த பொருட்களை எல்லாம் ஐஸ் உறைந்து நிற்பதை ஆச்சரியமாக கண்களை விரித்தபடியே பார்த்து கொண்டிருந்தான்.
அதன் அழகையெல்லாம் ரசித்துக் கொண்டே அந்த சூடான காஃபியை தன் தொண்டைக்குள் இறக்கினான். அவ்வளவு குளிரில் அந்த சூடான தேநீர் தன் தொண்டையில் இறங்கும் பொழுது அவனுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கதகதப்பு இருந்தது. அதற்குள் அனு குளித்து முடித்துவிட்டு தன்னுடைய ஆடைகளையும் எடுத்து அணிந்து கொண்டவள் அழகாக தயாராகி பார்க்க பால்கனியில் நின்று காஃபி குடித்துக் கொண்டிருந்தவனை கண்டவனுக்கு ஏதோ மனதுக்குள் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி உண்டாகியது. மெதுவாக அவன் பின்னாலேயே சென்று அவன் வயிறோடு சேர்த்து தன் கைகளை இறுக்கி பிடித்து அணைத்துக் கொண்டாள். அவளுடைய அணைப்பு தந்த சூட்டினில் ஒரு நிமிடம் பாகாக கரைந்து போனவன், என்னடி குளிச்சிட்டியா? ம், முடிச்சிட்டேன். சரி வா, உனக்கு காஃபி எடுத்து தரேன் என்று அவளை தன் முன்னால் இழுத்தவன் இறுக்கமாக அணைத்து கொண்டு, என்னடி உனக்கு இப்பவும் குளிருதா? நீ என்னை இப்படியே பிடிச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு குளிரே தெரியாதுடா. உன் கைக்குள்ள இருக்கிற வரைக்கும் எனக்கு குளிர் தெரியறதே இல்லை என்று அவன் மார்பில் சாய்ந்து கொள்ள, பாருடா என் பொண்டாட்டி இன்னைக்கு காலையிலேயே ரொம்ப நல்ல மூட்ல இருக்கா போல இருக்கே, ஒரே ரொமான்டிக் டைலாக் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா என்று கூறியபடியே அவளை தன்னிடமிருந்து பிரித்தவன் காஃபியை ஒரு கப்பில் ஊற்றி அவள் கையில் கொடுத்து, இந்தா இத ஃபர்ஸ்ட் குடி, காலையில இருந்து இன்னும் எவ்வளவு நேரம் தான் வெறும் வயித்தோட இருப்ப என்று கேட்க அதை வாங்கி கொண்டு அங்கிருந்த சோஃபாவில் சென்று அமர்ந்து கண்களை மூடி அந்த காஃபியின் நறுமணத்தை ருசித்து ரசித்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. என்ன இவ ஒரு காஃபியவே இப்படி ரசிச்சு ருசிச்சு குடிக்கிறா? இவ குடிக்கிறத பார்த்தாலே எனக்கு இன்னொரு கப்பு காப்பி குடிக்கணும்னு ஆசை வந்துடும் போல இருக்கே என்று மனதிற்குள் நினைக்கிறோம் என்று நினைத்து கொண்டு வாய் வழியாக பேச பட்டென்று கண்ணை திறந்து பார்த்தவள், உனக்கு வேணும்னா இன்னொரு கப்பை ஊத்தி குடி, அதை விட்டுட்டு எதுக்கு என்ன பார்த்து சும்மா கண்ணு போட்டுட்டு இருக்க? அட பாவி, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சி சத்தமா பேசிட்டோம் போல, பயப்புள்ள காதுலயே விழுந்துருச்சா? இல்லடி வேண்டாம், எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடத்தானே போறோம், எனக்கு இந்த காஃபியே போதும்பா என்று கூறிவிட்டு கண்ணாடி முன் நின்று தன் தலையை மீண்டும் ஒரு முறை கோதிக் கொண்டிருந்தான். காஃபி குடித்து கொண்டே தன் கணவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தவளை கண்ணாடி வழியே அடையாளம் கண்டு கொண்டவன், எதுக்கடி இப்படி காலையிலேயே என்ன சைட் அடிச்சிட்டு இருக்க? ஏன் என் புருஷனை நான் பார்க்க கூடாதா? யார் சொன்னா பார்க்க கூடாதுன்னு? ஆனா நீ பாக்கறத பார்த்தாலே எனக்கு உடம்பெல்லாம் சூடாவுது, உன்னை ஏதாவது பண்ணணும் போலவே கை பற பறக்குது. வேண்டாண்டா கார்த்தி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, பேசாம ஓடி போயிடு. ஏற்கனவே நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்கார்ந்துட்டு இருக்கேன். இதுல இவருக்கு கை பற பறன்னு தான், அந்த கைய உடச்சி அடுப்புல சொருவிடுவேன் ராஸ்கல் என்றதும், அடி பாவி, கட்டுன புருஷனை எப்படி எல்லாம் பேசி பயப்படுத்துற நீ? போடா, உனக்கு என்ன மரியாதை, என்னை எப்படி எல்லாம் இம்சை பண்ற, இதுக்கு மேல நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு சர்க்கினை எடுத்து மாட்டிக்கொண்டாள்.
சரி சரி, இப்போ வெளியில கிளம்பலாம் வா என்று கூறியவன் தனது மொபைல், பர்ஸ் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அறையை பூட்டிவிட்டு கீழே இறங்கி சென்றனர். அதே நேரம் கவிதாவை அழைத்து கொண்டு விஸ்வா ஹாஸ்பிட்டல் செல்வதற்காக புறப்பட, அப்பொழுது கல்யாணியும், மாப்ள ரெண்டு பேரும் சாப்பிட்டு கிளம்புங்க, வெறும் வயித்தோட ஹாஸ்பிட்டல் போய் எப்படி சமாளிப்பீங்க? ஆமாத்த, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், வாடி கவி கொஞ்சம் சாப்பிட்டுட்டே போயிடலாம் என்று இருவரும் அமரவும் காலை உணவை சுட சுட பரிமாறியவர் பிறகு ஒரு பிளாஸ்கில் சுடுதண்ணீரை கொண்டு வந்து வைத்துவிட்டு அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் அதை அவர்கள் கையில் கொடுத்து, மாப்ள இதுல சுடுதண்ணி வச்சுக்கோங்க, கவிதாவுக்கு தொண்டை ஏதாச்சும் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது கொஞ்சம் குடிக்க கொடுங்க, தேவலாமா இருக்கும். சரிங்கத்த, அப்ப நாங்க கிளம்புறோம். நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க மாப்ள. இல்ல வேண்டாம் அத்தை, நீங்க இங்கேயே இருங்க, பிரசாந்த் வேற வீட்டுல இருக்கான், மாமாவை பார்க்கணும், நீங்க கவனிச்சுக்கோங்க, நான் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு வந்து என்ன ஏதுன்னு உங்களுக்கு சொல்றேன். சரிங்க மாப்ள, கவிதாவை பத்திரமா கூட்டிட்டு போங்க என்று கூறி அவளை வாசல் வரை வந்து வழி அனுப்ப ஹாஸ்பிட்டல் ஃபைலையும் அவளையும் ஹேண்ட்பேக்கையும் வாங்கி கொண்டு அவளையும் ஒரு கையில் பிடித்து கொண்டு வந்து காரில் அமர வைத்தவன் மெதுவாக காரை ஸ்டார்ட் செய்து கிளம்பி சென்றான். போகும் வழியெல்லாம் இருவரும் கொஞ்சம் படபடப்பாகவே அமர்ந்திருந்தனர். அதை பார்த்த விஸ்வா, ஏண்டி இவ்ளோ படபடப்பா இருக்க? நீங்க மட்டும் படபடப்பா இல்லையா? எனக்கும் கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கு, இருந்தாலும் இருந்தாலும் எதுவும் இருக்காது, நல்லா தான் இருக்கும்னு நம்புவோம்டி. ஆமா விஸ்வா, நானும் அந்த நம்பிக்கையில தான் வந்துட்டு இருக்கேன் என்று பேசிக்கொண்டே வர அதற்குள் ஹாஸ்பிட்டல் வந்துவிட்டது. காரை பார்க் செய்துவிட்டு அவளை அழைத்து கொண்டு ரிசப்ஷனில் பெயரையும் சொல்லிவிட்டு அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்க சிறிது நேரத்தில் அவளை ஸ்கேன் செய்வதற்கும் பிளட் டெஸ்ட் செய்வதற்கும் அழைத்து சென்றார்கள். முதலில் பிளட் டெஸ்டை கொடுத்துவிட்டு பிறகு வெளியே வந்தவள் ஸ்கேன் ரூமிற்குள் செல்லும் பொழுது விஸ்வாவையும் தன் கையோடு அழைத்து கொண்டுதான் சென்றாள். அங்கிருந்த டாக்டர் அவளை பார்த்ததும், என்ன கவிதா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் டாக்டர். பேபி என்ன சொல்லுது? நீங்க தான் டாக்டர் செக் பண்ணி சொல்லணும். இது மூணாவது மாசம் ஸ்கேன் இல்ல? சரிம்மா நீ படுத்துக்கோ என்றவர் அவளை படுக்க சொல்ல அதே நேரம் விஸ்வா அவளுக்கு உதவி செய்தான். பிறகு அவளின் வயிற்றில் ஜெல்லை தடவி விட்டு ஸ்கேன் செய்ய ஆரம்பிக்க அந்த டிஸ்பிளேவில் குழந்தையை முழுவதுமாக செக் செய்தவர், கவி குழந்தை ரொம்ப நல்லா இருக்கு, இங்க பாருங்க விஸ்வா, உங்களோட பேபி ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமே கவிதா தான் கொஞ்சம் உடம்ப தேத்திக்கிட்டு பேபியை டேக் கேர் பண்ணிக்கணும். ஓகே டாக்டர், கண்டிப்பா நான் என் குழந்தைய இன்னொரு வாட்டி பார்க்கலாமா என்றதும் மீண்டும் அவர் ஸ்கிரீனில் காட்ட அதை பார்த்து இருவருக்கும் ஆனந்த கண்ணீர் வந்துவிட்டது. விஸ்வா கவிதாவின் கையை இறுக்கமாக பற்றி கொண்டு அவளை பார்த்ததும், விஸ்வா நம்ம குழந்தைய பாருங்களேன் என்று ஆர்வமாக காட்ட, ம் பார்த்துட்டு தான் இருக்கேன்டி என்றான். பிறகு ஸ்கேன் முடிக்கும் பொழுது டாக்டர் ஏன் டாக்டர் எனக்கு இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப். என்ன கவிதா சொல்லுங்க. எங்க குழந்தையோட இதய துடிப்பை இன்னொரு வாட்டி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அவ்வளவுதானே, ஒரு நிமிஷம் இருங்க என்றவர் அந்த ஹார்ட் பீட்டை ஆன் செய்து விடவும் குழந்தையின் இதய துடிப்பு லப்டப் லப்டப் என்று அந்த அறை முழுவதும் எதிரொலிக்க அதை கேட்ட இருவருக்குமே மிகவும் கூஸ்பம்பாக இருந்தது. இப்போதே தங்கள் குழந்தையை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் எழ அதை அடக்கி கொண்டவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர். டாக்டர் ஸ்கேனை முடித்து எழுந்தவர், சரி கவி, நீ கிளீன் பண்ணிக்கிட்டு என்னோட ரூமுக்கு வந்துரு, கூட்டிட்டு வாங்க விஸ்வா என்று டாக்டர் முன்னாடி செல்ல பின்பு கவிதாவை அழைத்து கொண்டு டாக்டரின் அறைக்குள் நுழைந்தான். அவளை பரிசோதித்த டாக்டர், கவிதா ரொம்பவே நல்லா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்போ வாமிட்டிங் எப்படி இருக்குது? நீங்க சொன்ன மாதிரி அவங்க அம்மா வீட்டுல தான் கொண்டு போய் விட்டுருக்கேன் டாக்டர். அது மட்டும் இல்லாம நானும் அவ கூட தான் இருக்கேன். இப்போ நல்லாவே வாமிட்டிங் கண்ட்ரோல் ஆயிருக்கு. மாத்திரையெல்லாம் போடுறதே இல்ல. ஒரு நாளைக்கு ஒன் டைம் அந்த மாதிரி தான் வருது. ரொம்ப நல்ல விஷயம். கம்ப்ளீட்டா வாமிட்டிங் ஸ்டாப் ஆகுற வரைக்கும் நீங்க அம்மா வீட்லயே இருங்க. அதுக்கப்புறமா உங்க மாமியார் வீட்டுக்கு போனீங்கன்னா போதும். ஓகே டாக்டர், இப்பவே எனக்கு கொஞ்சம் தேவலாமான்னு தான் இருக்குது. இருக்கட்டும் பரவாயில்ல, இன்னும் ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க என்றதும், நான் எழுதி கொடுக்குற மெடிசின்ஸ் எல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்ஸு, ஃப்ரூட்ஸு, கீரை, காய்கறி எல்லாமே எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்டு, ஊறுகாய், அப்பளம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எதையுமே தொடாதீங்க. ஓகே டாக்டர் என்று விஸ்வா கூறவும் பின்பு ஃபைலை அவர்கள் கையில் கொடுத்துவிட்டு, உங்க பேபியோட ஸ்கேன் போட்டோவை பிரிண்ட் போட சொல்லியிருக்கேன், ரிசப்ஷன்ல வாங்கிக்கோங்க என்றதும் விஸ்வாவிற்கும் கவிதாவிற்கும் ஆச்சரியமாக இருந்தது. என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆனா நாங்க இதெல்லாம் கேட்கவே இல்லையே. இந்த ஆதியை பத்தி எனக்கு தெரியாதா? இதெல்லாம் கொடுக்கலன்னா அவன் என்கிட்ட தான் சண்டைக்கு வருவான். ஆல்ரெடி ஹரிக்கும் பிரியாக்காவுக்கும் கூட கொடுத்துருக்கோம். ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன்ல குழந்தையோட இன்னும் அழகான முகத்தை உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து கொடுக்கறேன் என்று கூறியதும் அவர்களுக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. Thank you doctor என்று கூறிவிட்டு வேகமாக வெளியே வந்து அவளை ரிசப்ஷனில் அமர வைத்தவன் அங்கு வேலை செய்திருந்த பெண்ணிடம் டாக்டர் சொன்ன விஷயத்தை சொல்லி கேட்க உடனே அவரும் அந்த போட்டோவை எடுத்து கையில் கொடுத்தார்.
அதை வாங்கி கொண்டு ஆசை தீர பார்த்தவன் அந்த போட்டோவிற்கு முத்தம் கொடுத்துவிட்டு கவிதாவிடம் எடுத்து வந்து காமிக்க அவள் கண்களிலிருந்து கண்ணீர் திரண்டது. பின்பு அதை பார்த்தவன் அவன் கண்களையும் துடைத்துவிட்டு, சரிடி, நான் போய் மெடிசின்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன், போயிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்று சந்தோஷமாக கூறினாள். பின்பு மருந்து மாத்திரைகள் அனைத்தையும் வாங்கி கொண்டு அவளையும் அழைத்து கொண்டு வந்து காரில் ஏற்றி அமர வைக்க வீட்டிற்கு செல்லும் வரை அவள் அந்த குழந்தையின் புகைப்படத்தையே பார்த்து கொண்டு வர அவள் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை பார்த்தவனுக்கு இதை விட வேறு என்ன வேண்டும் என்பது போலத்தான் இருந்தது. விஸ்வா, நம்ம பாப்பாவை பாத்தீங்களா? பார்த்துட்டு தான் வரேன். எப்படி இருக்கா என் பொண்ணு? பாத்தீங்களா, உங்க பொண்ணுன்னு சொல்றீங்க? சரி சரி, நம்ம பொண்ணு. அப்படி வா வழிக்கு. விஸ்வா, எனக்கு நிஜமாலுமே பாப்பா தான் வேணும்னு ஆசையா இருக்கு. நீங்க பாப்பா பாப்பான்னு சொல்லி எனக்கும் பாப்பா மேல ஒரு கிரேஸ் வந்துருச்சு. கவி, நமக்கு பாப்பா தான் பிறக்கும்னு நான் நம்புறேன். அதுக்கு மேல அது அந்த கடவுளோட விருப்பம் என்றவன் வீட்டிற்கு அழைத்து வந்து தன் மாமியார் மாமனாரிடம் ஹாஸ்பிட்டலில் கூறிய அனைத்தையும் கூறிவிட்டு பின்பு நேராக ஆபீஸுக்கு புறப்பட்டு சென்று விட்டான். போகும்பொழுது அந்த போட்டோவையும் அவளுக்கு தெரியாமல் எடுத்துக்கொண்டு வந்து சென்றவன் போகும் வழியிலேயே ஒரு போட்டோ ஷாப்பில் அந்த போட்டோவை கொடுத்து ஃப்ரேம் போட்டு வைக்க சொல்லிவிட்டு மாலை வரும்பொழுது வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறி தன் அலுவலகத்திற்கும் சென்று விட்டான். ஆபீஸில் தனது மனநிலைமையில் ஒரு நிலையிலே இல்லாமல் சந்தோஷத்தில் துடித்துக் கொண்டிருப்பதை அவனால் நன்றாகவே உணர முடிந்தது. இது தன் குழந்தையை பார்த்த ஆனந்தத்திலேயே ஆபீஸில் மிகவும் உற்சாகமாக வேலை செய்து கொண்டிருந்தான்.